அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கட்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த நேரத்தில் நீங்கள் பூஜையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வீட்டில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்துட்டு ஒரு பவுலில், அதாவது ஒரு கிண்ணத்தில் வந்து நீங்கள் பச்சரிசியும் ப்ளஸ் சுகர், அதாவது சர்க்கரை, நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், அல்லது நம்ம வெறுமனே ஜீனி கூட இருக்கலாம், அல்லது வெல்லமாக இருக்கலாம், இனிப்பு ஏதேனும் ஒன்று நீங்கள் சேர்த்து அந்த பச்சரிசியுடன் நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை எல்லாம் தீர வேண்டும், வீட்டில் வந்து செல்வம் செழிக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிட்டு உங்கள் வாழ்க்கை வந்து இனிமேல் வசதியாக நம்ம வாழணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் கேளுங்க, இதுவரை நான் கஷ்டப்பட்டது போதும் கடவுளே, இனிமேல் என்னுடைய வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலை ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் வந்து இதை வந்து நீங்கள் மொட்டை மாடியிலையோ அல்லது வந்து பறவைகளுக்கு தானம் பண்ணணும். எந்த இடத்துல உங்களுக்கு வந்து பறவை சாப்பிடுமோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இதை போட்டுருங்க. அதாவது கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவோ அல்லது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு நீங்கள் பச்சரிசி எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை மட்டும் கலந்து நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையும் குறையும், கடனும் குறையும், கஷ்டங்கள் தீரும், வீட்டில் வந்து நல்ல செல்வம் வந்து செழிக்க ஆரம்பிக்கும். ஒரு சில நேரத்தில் நம்ம செய்யும்போது நமக்கு அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய மன குழப்பங்கள், மனசில் ஏதேனும் வேதனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குன்னா தீர ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு தான் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு கஷ்டம் தீரணும், கவலைகள் இருக்குன்னுலாம் சொல்கிறீங்க இல்லையா? அவர்கள் எல்லோருமே வந்து நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய மனசில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக நினைக்க வேண்டும். எனக்கு எந்த கவலை இல்லை, நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க நினைக்க அந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் போக ஆரம்பிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கவலைகள் வந்து சூழ்ந்து வருது அப்படின்னா அதை வந்து தடுப்பதற்கு உங்களால் மட்டும்தான் முடியும். பாசிட்டிவாக இருக்க இருக்க நம்ம வாழ்க்கை வந்து சரியாகும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா தைரியமாக இருக்கணும், ப்ளஸ் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். ஒருவேளை இல்லை என்னால் அந்த அளவுக்குலாம் பாசிட்டிவாக இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய மனசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவிட்டி கொண்டு வாங்க. அது கொஞ்ச நாட்களில் அது வரும். ஒரே நாளில் நான் பாசிட்டிவாக மாறணும் அப்படின்னா கட்டாயமாக அதுவும் முடியாத காரியம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்ற பழகணும். நம்மளை நம்மளே பேசி பேசி தேர்த்துக்க பழகணும். அப்படி நம்ம தேத்திக்க தேத்திக்க நம்மளுடைய லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைலாம் மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் நீங்கள் மட்டும்தான் மோட்டிவேஷ்னல். இப்போ நம்ம வந்து மற்றவர்கள் நம்ம யாராவது சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம்தான் அந்த மோட்டிவேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து மாறிடும். ஆனால் நம்மளை நம்மளே தே தேத்து சாரி தேத்துப்பது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு தெம்பு கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். நமக்கு அப்பப்போல்லாம் அந்த சோகம் வரும்போதெல்லாம் நம்ம நம்மளே தேத்திக்கிடணும். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம லைஃப் கட்டாயமாக மாறும். இதை நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கவலையெல்லாம் உங்களை விட்டு தூரமாக விலகி போயிடும்.
இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வார வாரம் திங்கட்கிழமை செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.